நீ நம்புறியா உன் வாழ்க்கை உன் எண்ணத்தால மாறும்? சிவபெருமான் இத ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லிட்டார். ஒரு காலத்துல காஞ்சிபுரத்துக்கு அருகே ஒரு சிறிய கிராமம். அங்க ஒரு இளைஞன் வாழ்ந்தான், அருள்மணி. அவன் மனசுல ஒரே வருத்தம், என் வாழ்க்கை நல்லா போகல, என்ன செய்தாலும் தோல்விதான். அவன் தினமும் சிவாலயத்துக்கு போய் சிவபெருமான மனதால வேண்டிக் கொண்டான். ஆனா அவன் மனம் அமைதி இல்ல. ஒரு நாள் ஒரு சன்னியாசி அவனை பார்த்து சிரிச்சார். பிள்ளை, நீ சிவபெருமானிடம் என்ன கேக்குற? அருள்மணி சொன்னா, எனக்கு நல்ல வாழ்க்கை வேண்டும் சுவாமி. அந்த சந்நியாசி மெதுவா சொன்னார், நல்ல வாழ்க்கை வேண்டும்னா நல்லத நின. அருள்மணிக்கு ஆச்சரியம். அட சுவாமி, நினைச்சதால வாழ்க்கை மாறுமா? அவர் சிரிச்சார். பிள்ளை, சிவபெருமான் தியானம் செய்கிறார். அவர் எண்ணம் பிரபஞ்சத்தை அதிர வைக்குது. அவர் மனம் போல உன் மனமும் சக்தி உடையது. நீ நினைச்சத பிரபஞ்சம் கேட்டு செய்கிறது. அதுதான் ஈர்ப்பு விதி. அருள்மணிக்கு புரிய ஆரம்பிச்சது. அவனுக்கு தோன்றியது, அப்போ நான் துக்கம் நினைச்சதால தான் துக்கமே வந்ததா? சந்நியாசி சிரிச்சார். ஆம் பிள்ளை, மனம் தெய்வீக சக்தி. நீ என்ன நினைக்கிறேனோ அதுதான் உன்னிடம் வரும். அந்த இரவு அருள்மணி தியானம் பண்ணா. ஓம் நம சிவாய என மனதில் ஒலிக்கச் செய்தான். அவனுள் அமைதி பரவ ஆரம்பிச்சது. மறுநாள் காலை அவன் முகம் ஒளிர்ந்தது. மனம் நம்பிக்கையால் நிரம்பியது. அவன் செய்யற ஒவ்வொரு காரியத்திலும் நம்பிக்கை, உறுதி, அமைதி. மெல்ல மெல்ல வாழ்க்கை மாற ஆரம்பிச்சது. அவனுக்கு வேலை கிடைச்சது. வீட்டில் அமைதி, இதயத்தில் மகிழ்ச்சி. மக்கள் கேட்டாங்க, அருள்மணி, ரகசியம் என்ன? அவன் சிரிச்சான். நான் என்ன நினைக்கிறனோ அதுதான் நடக்குது. சிவபெருமான் கற்றுக் கொடுத்தார், நினைச்சதை நம்பு, நம்பியதை செய். நம்பிக்கைதான் பிரபஞ்சத்தோட பாலம். சிவம் என்பது உன்னுள் இருக்கும் அமைதி. அருள்மணி சொன்னா, ஓம் நம சிவாய, நீயே என் வழிகாட்டி. அந்த நாள் முதல் அவன் வாழ்க்கை ஆசிர்வாதமாய் மாறிச்சு. சிவபெருமான் சொல்றார், நீ எண்ணுவது நீயே ஆகிறாய். உன் மனம் தெய்வீகம். நம்பிக்கை வை, பிரபஞ்சம் உனக்காக வேலை செய்து. இதுபோல இன்னும் பல உந்துதல் கதைகளுக்காக Maathi Yosi Life Easy YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.